சார், நீங்க எங்க இருந்து சார் வரீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு. உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தீங்க? ஹலோ, சொல்லுங்க சார். அண்ணா, நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன். இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ 5 நிமிஷம் ஷேர் ஆகும். ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல 6 மணில இருந்து உட்கார்ந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா? ஐயா, அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி வருது? இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க? இங்க இது என்ன ஒரு ரூல்ஸ்? இதான் ஆகம உங்களுக்கு சொல்லி கொடுக்குற? இதுக்கு தான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா? ஐயா, அவரு சங்கடப்பட்டு போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ளார ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு? சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணலைங்க, திறந்திருந்தது.
ஐயா, திறந்து திறந்து தானே வச்சிருந்தீங்க.